எனது அன்பு நேயர்களே வணக்கம். Andavarin Arputha Aanmeegam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி மகரம், லக்னம் மகரமாக இருந்தாலும் சரி, இல்லை லக்னம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே மகர ராசியிலே சந்திரன் இருக்கிறார் என்றால் இந்த பலன்கள் பொருந்தி வரும்படியாக உங்களுக்கு தருகின்றேன். இந்த பதிவு உச்சம் தொடுவதற்கு அச்சம் தவிர்க்க வேண்டும். இது எந்த ஒரு விஷயத்தினாலும் வாழ்க்கையிலே நீங்கள் அதனுடைய உச்ச நிலைக்கு அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை முதலிலே ஒரு கோல், ஒரு எய்ம், அதை நீங்கள் நிர்ணயம் செய்ய வேண்டும். எதிலே இப்போது உச்சம் தொட வேண்டும், பணத்தை இந்த அளவிற்கு சேமிக்க வேண்டும் என்று ஒரு கோல், ஒரு நிர்ணயம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் கல்வியிலே இந்த அளவிற்கு உச்ச நிலை அடைய வேண்டும் என்று ஒரு கோல், மாணவர்களாக இருக்கும்போது அதை நிர்ணயம் செய்ய வேண்டும். கல்வியை தாண்டி ஒரு வேலை அல்லது தொழில், இவற்றிலே ஒரு வியாபாரம் என்று இவற்றிலே ஒரு உச்ச ஒரு விஷயத்தை நிர்ணயம் செய்து, அல்லது வாழ்க்கைக்காக ஒரு திருமணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அதற்காக ஒரு கோல், அதற்காக ஒரு நிர்ணயம் செய்து கொண்டு வேலை செய்ய துவங்கினால் வெற்றி துவங்கக்கூடிய காலத்திற்கு மிக மிக பொருத்தமான நிலையில கிரகங்கள் இருக்கின்றன. முக்கியமாக 29 ஜூன் 2024 சனி பகவான் வக்ரம் பெற்றார். அது இரண்டாம் இடத்துல. இரண்டாம் இடத்துல இப்போது உங்களுடைய கை இருப்பை உயர்த்துவதற்கு, அதிகப்படியாக உயர்த்துவதற்கு அற்புதத்தை செய்யக்கூடிய உங்களுடைய ராசிநாதன், நீங்கள் நினைத்ததை செய்யலாம். ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே, அதாவது நீங்கள் உங்களுடைய முடிவை வெற்றியாக்குவதற்கு இப்போது பேச்சிலே இனிமை தானாக வரும். அப்படி வரவில்லை என்றால் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். உச்சம் தொடக்கூடியவர்கள் எல்லாம் பேச்சு சரியாக இருக்க வேண்டும். எண்ணம் சரியாக இருந்தால் அது பேச்சிலே வெளிப்படும். எண்ணத்தை சீர்படுத்துங்கள். அந்த எண்ணம் இப்போது சீராகும். காரணம், ஏழரை சனியின் காலத்திலே அந்த 2019 அல்லது 2017 என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த காலகட்டத்தில மானச நட்சத்திரத்திலே சனி பகவான் சென்ற போது எப்படித்தான் நீங்கள் யோசித்தாலும் மனதிலே ஒரு மந்த நிலை, தேக்க நிலை, தயக்க நிலை, மிகப்பெரிய அறிஞர்களும் கூட தவறு செய்வார்கள். உங்கள் பெயரை சொல் என்றாலும் கூட ஒரு சில வினாடிகள் அல்லது ஒரு சில நேரம் கழித்துத்தான் சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையே இருக்கும். ஏதோ முகத்திலே ஒரு சோர்வு தென்படும், உடலிலே ஒரு அசதி ஏற்படும். இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட்டு இப்போது வெற்றிக்கான நிலையை, மிகப்பெரிய தனநிலையை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தருகிறான் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில். சரி, அது மட்டும்தானா என்று பார்த்தால் குரு பெயர்ச்சிக்கு பின்பாக உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் அமைந்து அது சுக்கிரனுடைய, உங்களுடைய யோகக்காரனுடைய சுக்கிரனுடைய வீட்டில இருக்கக்கூடிய குரு இந்த இடத்துல உங்களுக்கு சுகப்படக்கூடிய சுக யோகங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பிலே இருப்பார். இந்த குரு பார்க்கக்கூடியது லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அவர் 12ஆம் இடத்து அதிபதி, உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். ஆகையினால் குருவினுடைய அந்த பார்வை பலம், அந்த ஆதிக்கம் என்பது இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் சீர்பட்டால் உச்சம் தொடக்கூடிய அற்புதத்தை இந்த நிலை தரும். இது இந்த வருடம் முழுவதும் 2024 முழுவதும் இருக்கும், அதை தொடர்ந்தும் இருக்கும். அதன் பின்பு மிக அற்புதமான நிலையை நோக்கி கிரகங்கள் செல்கிறது. அதோடு கூட முயற்சி ஏதோ எடுக்கிறீர்கள், உதவிக்கு ஆள் வருவார்களா என்று பார்க்கிறீர்கள். ஏதோ ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டோம், அந்த வாகனத்தை நாம் மட்டும் இயக்கலாம், ஆனால் அதற்கு ஆதரவாக பல நிலைகள் வேண்டும். நல்ல சாலை வேண்டும், நல்ல அதற்கான எரிபொருள் வேண்டும், நமக்கு அதற்கான சிந்தை வேண்டும். இது போன்ற அந்த முயற்சி, அந்த முயற்சி திருவினையாக்கக்கூடிய சக்தி, அதிலே மிகப்பெரிய வெற்றி, அதற்கு உடன் பலர் ஆதரவு, அதற்கு பேசி உங்களுடைய விஷயங்களை சாதித்துக் கொள்வதற்கு மூன்றாம் இடத்தில் ராகு உச்சம் தொடுவதற்கு அற்புத சக்திகளை தருகிறார். சனி பகவான் அற்புதம், ராகு அற்புதம், குரு மிக மிக அற்புதமாக. அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். கோடீஸ்வர யோகத்தை நினைத்தால் அந்த நினைத்ததை சாதிக்கக்கூடிய அற்புதம். அது மட்டுமா, செவ்வாய் மகர ராசியினுடைய இந்த இடத்தில்தான் அவிட்டம் என்ற அந்த இடம் இருக்கிறது அல்லவா, அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுடைய தவிட்டு பானையிலும் தங்கம் இருக்கும் என்பது பழமொழி. அதாவது எப்படியோ அவருக்கு தேவையான காசு கிடைத்து கொண்டிருக்கும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். ஆகையினால் அங்கு உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் ஜூலை 12 வரை ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருந்து தொழில் மற்றும் லாபஸ்தானத்திலே பார்வை என்பது இருக்கும். ஆகையினாலே நேர்கொண்ட விஷயத்திலே மிக தீவிரமான செயல்பாடுகளில உங்களுடைய தொழிலானாலும் கல்வியானாலும் இவற்றில மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். இங்கு மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், அதாவது இள வயது மாணவர்கள், பதின் பருவம், டீன் ஏஜ் என்றால் என்ன, டீன் என்பதற்கு அர்த்தம் என்ன, 13, 14, 15 என்று 19, அந்த 13 to 19 இதுதான் டீன். இதை நாம் தமிழிலே பதின் பருவம் என்கிறோம். இந்த பதின் பருவ மாணவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது அக்கறை. காரணம், அவர்கள் வம்பு தும்பு என்று யாரையாவது அடித்து கிடித்து சிக்கலை உங்களுக்கு அழைத்து வந்து விடுவார்கள். அவர்களிடம் சைக்கிள், டூ வீலர் போன்ற வாகனத்தை தந்து விட்டீர்கள் என்றால் அதிலும் சிக்கல் தந்து விடுவார்கள். ஆகையினால் அதிலே அவர்கள் உச்சம் தொட நினைப்பார்கள். சைக்கிளை 2 சக்கரத்திலே ஓட்ட வேண்டும். இரு சக்கர வாகனம் பைக் இருக்கிறது என்றால் 2 சக்கரத்திலே ஓட்ட வேண்டும். ஆனால் இவர்கள் இப்போது இந்த நிலையில என்ன நினைப்பார்கள் என்றால், ஒரு சக்கரத்திலே, அதற்கு பேர் வீலிங் என்று சொல்வார்கள், நம் ஊர்ல வாலுங்க என்று சொல்வார்கள். ஆக வாலுங்கள் செய்யக்கூடிய வீலிங் காரணமாக வழக்கிலே சிக்கக்கூடிய அமைப்பு. பதின்பருவத்தார் செய்தால் பெற்றோரை பாதிக்கும், வழக்கு வந்து பாதிக்கும். அது அரசே சொல்கிறது. அரசு சார்ந்த விஷயத்திலே இப்போது மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு தரும் இந்த தொடர் மாதங்கள். பதிவை நான் பதிந்து தரக்கூடிய இந்த ஜூலையில அஷ்டமாதிபதி சூரியன் 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று கடன், எதிரி, வம்பு, வழக்கு போன்ற விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு தன ஆதாயத்தை, எதிர்பாராத ஒரு லாபத்தை, அல்லது எது நடந்தாலும் மிகப்பெரிய ஆதாயங்களை தரக்கூடிய அற்புதத்தை தரக்கூடிய நிலையில இருக்கிறது. அப்படிப்பட்ட சூரியன் அதன் பின்பு 7ஆம் இடத்திற்கு வருவார். இந்த இடமும் கூட அது சூரியன் சந்திரனுடைய நிலைக்கு வருவது என்பது தாயன்போடு ஒரு தந்தையினுடைய நிலை, அரசு தாயன்போடு உங்களுக்கு பல சலுகைகளை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல் அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து அஷ்டமாதிபதி சூரியன் அங்கு ஆட்சி பெறும் போது தந்தை வழி, மூத்தோர் வழி மரியாதை நிமித்தமாக மரியாதையோடு இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை. இப்படி கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அற்புத நிலை. அது மட்டுமல்ல, புதனும் கூட செப்டம்பர் மாதத்திலே ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற புதனாக இருந்து கடன், பாக்கிய நிலைகள் மற்றும் பல நிலைகளில் அற்புதம். அது மட்டுமல்ல, ஆராய்ச்சி படிப்புகளிலே இருக்கிறீர்கள் என்றால் அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு தனலாபம், வெற்றியை மகர ராசிக்கு தேடித்தரும். ஆனால் கல்வியில எந்த விஷயமானாலும் சரி, கல்வியானாலும் சரி, ஒரு தொழிலானாலும் சரி, திருமணமானாலும் சரி, திருமணத்திற்கு வரன் தேடுவதானாலும் சரி, நல்ல ஒரு ஆலோசகரனுடைய அறிவுரை ஒத்துழைப்போடு செய்யும் போதே வெற்றியை தரக்கூடிய நிலை. காரணம், 12ஆம் அதிபதி உங்களுக்கு குரு. குரு 5ஆம் இடத்துல இருந்து பூர்வ புண்ணிய பாக்கியங்களை அள்ளி தருவதற்கான அமைப்பை சுக்கிரன் யோககாரன் வழியாக தருவார். இந்த காலகட்டம் என்பது உச்சம் தொட அச்சத்தை தவிர்த்து செய்யலாமா வேண்டாமா என்று சோம்பியே கிடந்தீர்கள் என்றால் சனியினுடைய ஒரு 5% தான் என்று சொல்லலாம் இந்த சோம்பேறித்தனம். ஆனால் சனி உழைப்பை எதிர்பார்க்கிறார், உங்களை சோம்பேறி ஆக்குவதற்காக அல்ல. உங்களுக்கு ஒரு டார்கெட்டை பிக்ஸ் செய்கிறார். ஒரு இதுதான் உங்களுடைய டாஸ்காக இருக்கிறது. அதாவது சோம்பேறித்தனத்தில் இருந்து வெளிவந்து செய்ய வேண்டிய வேலைகளை வீரத்தோடும் தீரத்தோடும் உங்களுடைய வெற்றிக்கான நிலைகளை நிர்ணயம் செய்து செய்யும் போது எந்த நிலையானாலும் உச்சத்தை தொடக்கூடிய அந்த அம்சம் ஏற்படும். அச்சத்தை தவிர்ப்பீர். அச்சம் எங்கு வரும் என்றால் அது எதிரிகளினுடைய நிலையிலே வரும். அது எதிரி நிலை என்பது தூக்கமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிரியாக இருக்கலாம், உங்கள் தொழில் போட்டியாளர்களாக இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் அவர்கள் கதறவிட வேண்டும் என்றால் உங்கள் அச்சத்தை நீங்கள் சிதறவிட வேண்டும். எனது அன்பு நேயர்களே, அச்சத்தை சிதறவிட்டு உங்களுடைய உச்சத்தை நற்பலன்களாக அனுபவிப்பதற்கு அற்புத காலம். தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்து ஆதரவு தாருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.